எல்லாம் குளிச்சுக்கிறாங்க.
ஷாம்பு ஷாம்பு.
நின்னுக்க தங்கம், நின்னுக்க நின்னுக்க, அப்படியே நின்னுக்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் டைமா பெல்லா வந்து எங்க பாத்ரூம்குள்ளே ஃபர்ஸ்ட் டைமா இன்னைக்கு வீட்டில் குளிக்க வைக்கிறேன். அவ பாருங்க, சமத்து குட்டியே நிற்கிறா. ஆமா, என்னங்க குளிச்சுக்கலாம். எல்லாம் அழுக்கா போச்சு தங்கம்.
முட்டோடு தலைக்கு வச்சிரு போதும்.
எல்லாம் அழுக்கா போச்சு இந்த அங்கத்துக்கு, அதனால நாங்க குளிக்க வைக்கிறோம். இங்க பாரு, எங்க போய் ஒளிஞ்சுக்கிறது? இங்க வா, இங்க வா, இங்க பாரு. நின்னு சாமி, நின்னு சாமி, அம்மா சோப் போடுறேன், சோப் சோப். ஆ சரி, நீ அப்படி நின்னு, அப்படி நின்னு, அப்படி நின்னு குடி தங்கம். நாங்கள் என்ன கஷ்டப்பட்டு இதை குளிக்க வைக்கிறோம் பாருங்க, நிற்கவே மாட்டேங்குது பயந்துக்கிட்டு. ஃபஸ்ட் டைமாக குளிக்க வைக்கிறோம்ல, அதனால அவ பழகிட்டான்னா அப்புறமா நின்றுக்குவா. ஏன் தங்கம், என்ன மயிலு? நல்லா சோப்பு போட்டு நல்லா குளிக்க வைக்கலாம்.
முன்னாடி முன்னாடி
முன்னாடி தலைக்கு அப்புறம் போட்டுக்கலாம்.
முன்னாடி நெஞ்சுக்கு இதுல.
அதுக்கெல்லாம் திருப்பி போடுவேன் நான். இப்போ இங்கே இந்த பக்கம் பின்னாடி பக்கம் போட்டுக்கிட்டு அப்புறமா முன்னாடி போடலாம்.
ம்.
இருந்தாங்க, திரும்ப திரும்ப. ஆ திருட திருட சாமி.
அப்படியே அதில் இருக்கிறதையுமே போட்டுடலாம்.
பயப்படுறா.
வெள்ளத்தை முடிக்கிட்டா நிறைய போடணும்.
சரி, நான் குளிச்சு விட்றேன், அப்புறமா காட்டலாம். நீ வீடியோ ஆஃப் பண்ணு.
ம்.
பாருங்க, பெல்லா குட்டியை ஃபர்ஸ்ட் டைம் நாங்களே குளிக்க வச்சிருக்கோம். அமைதியாக சமத்தா நின்றுக்கிட்டா. அவளுக்கு வந்து உடம்பெல்லாம் ரொம்ப சொரிச்சிட்டே இருந்துச்சு. சரி இன்னைக்கு குளிச்சு விட்ருவோன்னு கண்டிப்பாக குளிச்சு விட்றலான்ட்டு நாங்கள் பாத்ரூம்லேயே வச்சு குளிச்சு விட்டோம். ரொம்ப அமைதியாக நின்னா பாருங்க, சூப்பராக குளிச்சுட்டு வந்துட்டா பாருங்க. நாங்கள் ஃபேனில் இப்போ கொஞ்சம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நல்லா க்யூட்டாக குளிச்சுக்கிச்சு, ஒன்றுமே சொல்ல அமைதியாக இருந்துச்சு என் பிள்ளை. அச்சச்சோ, அச்சோ, அம்மா, புடி புடி புடி.
இல்லை இல்லை, சாத்தி
எங்கேயும் ஓடாத தங்கம், ஓடாத. பாட்டி பாட்டி தொடச்சு விட்டுட்டோம், தொடச்சு விட்டுட்டோம் தங்கம், தொடச்சு விட்டுட்டோம்.
வா வா. வழுக்குது வா. ஆ, அவ்வளோ கோபம்.
பாரு, குளிச்சா தான் நல்லா இருக்கு.
குளிக்க மட்டும் அமைதியாக இருந்தாங்க.
அமைதியா குளு குளுன்னு இருந்துச்சு.
ஆ.
இப்ப பாரு, என் மேல கோவமாமா அவளுக்கு. குளிர்ந்த சாமி, இந்த மாதிரி ஃபேன் மேல முன்னாடி நல்லா நின்று நல்லா காய வச்சுக்கலாம். எனக்கு இப்போ தான் மனசு சமாதானம் இருக்குது. குளிக்காம பிள்ளைக்கு வெயில் ஹீட்டு வேற, கண்ணெல்லாம் பொங்கிக்குது. நல்லா துவட்டி துவட்டிக்கலாம். இது என்னங்க, அங்கே கொண்டு போய் குளிக்க வச்சா நல்லா அவங்க வந்து இதில் ஏர் பிடிச்சி நல்லா இது பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து வீட்டில் இது பண்ணுறதுனால
ஏர் மிஷின் நம்மளும் வாங்கி வச்சுக்கலாம், வாங்கி வச்சுக்கலாம். கடப்படாது தானே.
பெல்லாவுக்கு வேண்டியோ ஒன்று வாங்கணும் மாட்டிருக்கோம்.
அது படுக்கிறதுக்கு மெத்தை ஒன்று, பாப்பாக்கு விளையாட்டு சாமானா எல்லாம் நிறைய வாங்கணும்.
கடிக்கக்கூடாது, கோபமா வருது அம்மா மேலே. நல்லதுக்கு தானே பண்ண அம்மா, அம்மா படிக்கிறது கோபம் வருது தங்கம்.
கோவம் அப்படி கோவம் வருது. அமைதியாக இருந்து விட்டு
அம்மா தானே குளிச்சு விட்டேன்.
டிஸ்குன்னு கூட கத்தல, அப்படியே இருந்து விட்டு இப்போ கோவம் அப்படி கோவம் வருது.
என் தங்க புள்ள, என் தங்க புள்ள.
எங்க தங்க பிள்ளை ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறி இருக்குது பாருங்க. இங்க பாருங்க. எலி குஞ்சு, எலி குஞ்சு, ஐயோ நடுங்குது.
காஞ்சா சரியா போகிற பொஸ் பொஸ் பொஸ்ன்னு வந்துடுவா.
எலி குஞ்சு, எலி குஞ்சு நடுங்குத சாமி. சரிடி தங்கம். ஆமா இந்த கொஞ்ச நேரத்துல அப்படியே நல்லா சூப்பரா காஞ்சு போயிடும் உனக்கு. சரி சரி சரி, தங்கம் இல்ல வலிக்க கூடாதுடி சாமி அம்மாவை. பாருங்க, பெல்லா குட்டியை ஃபர்ஸ்ட் டைம் நாங்க குளிக்க வச்சிருக்கிறோம்.
நீயும் கிளவியும் சேர்ந்துக்கிட்டு என்னைய குளிக்க ஏமாற்றி குளிக்க வச்சு
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் மேல கோபத்தை இங்க பாருங்க.
விட்ட கீழே போய் பிறண்டுருவா. அப்படியே பாப்பு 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 ஆறு பாப்பு
கஷ்டமா இருக்குதா சாமி? கஷ்டமா இருக்குதா? ஃபர்ஸ்ட் டைம் பெல்லா குளிச்சிருக்கா.
தங்க பிள்ளை தங்க பிள்ளை அழகு பிள்ளை அழகு பிள்ளை யாருது? ஏன் சாமி தங்க பாப்பு யாருது?
சரி, நீ நல்லா பெல்லாவை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா காமிக்கலாம் எப்படி இருக்கு.
ஆ ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சு விட்டேன்னே பெல்லாவுக்கு ரொம்ப என் மேலே கோபம். பாருங்க, வெளியே கூப்பிட்டு போய் தான் அவளை சமாதானப்படுத்தணும். சரி சரி சரி, ஆ ஆ சரி சரி. பாருங்க, சூப்பராக காய வச்சிருச்சு. அவ்வளோதான். நாங்கள் நீ வெளியில் பெல்லாவை கூப்பிட்டு போய் கொஞ்ச நேரம் வெளியே விட்டா அவளுக்கு சமாதானம் ஆயிரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.